வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டில் உள்ள வைத்தியர்களை நாட்டிற்கு அழைக்கும் அரசு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்க இணக்கம். சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முற்பட்டவர் பலி. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெயரில் இந்தியாவில் வாக்காளர் அட்டை. தொடர்வன இலங்கை செய்திகள். ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றுள்ள இலங்கை மருத்துவர்கள் இலங்கைக்கு திரும்புவது குறித்து பரிசீலிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேட்டுக் கொண்டுள்ளார். அமைச்சர் சமீபத்தில் மேற்கொண்ட இங்கிலாந்து உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அங்கு வசிக்கும் இலங்கை மருத்துவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதார சேவையில் தற்பொழுது சிறப்பு மருத்துவர்களின் பற்றாக்குறை உள்ளதாகவும் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடு சென்று மருத்துவர்கள் மீண்டும் நாட்டிற்கு திரும்புமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. வெளிநாட்டில் உள்ள மருத்துவர்கள் திரும்பி நாட்டுக்கு வந்தால் முன்னைய பதவியிலும் சேவை சலுகையிலும் மீண்டும் பணியமர்த்தப்படுவார்கள் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு கோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. லட்லியாவின் வெர்க்னெட்வின்ஸ்க் எல்லை பகுதியில் இலங்கையரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சிற்கு சட்டவிரோதமாக செல்ல முற்பட்ட இருவரில் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக பெலாரஸ் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இச்செய்தி தொடர்பான சிறப்பு பார்வை.
சட்டவிரோதமான செயற்பாடுகள் மற்றும் மனித கடத்தல், அத்துடன் வெளிநாட்டு மோகம் என்பன நாளுக்கு நாள் சமூகத்தில் அதிகரித்து வருகின்றன.
அதற்கு உதாரணமாகவே இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. மேலும் லட்விய பாதுகாப்பு அதிகாரிகள் தாக்கி தங்களை எல்லை பகுதியிலிருந்து ஆற்றுக்குள் தூக்கி வீசியதாக உயிர் தப்பிய ஒருவர் அந்நாட்டு ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். அத்துடன் எல்லை பகுதியில் கடுமையான குளிர் நிலவியதாகவும் அதனால் ஏற்பட்ட சோர்வையும் கருத்தில் கொள்ளாது தங்களை கடுமையாக நடத்தியதாகவும் கவலை வெளியிட்டிருக்கிறார்.
I am Sri Lanka. I am Ikram. My friend Dilakshan. I am two patient. France. Border cross. Latvia police. Uh, kick. But you side come. Uh, cool. Death. My friend.
தான் இலங்கையைச் சேர்ந்த விக்ரம் எனவும் உயிரிழந்தவர் தனது நண்பர் டிலக்சன் எனவும் கூறியிருக்கிறார். சம்பவ இடத்திற்கு சென்ற பெலாரஸின் விசாரணை மற்றும் செயற்பாட்டு குழு விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக குறித்த ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சம்பவ இடத்தில் முப்பத்தி நான்கு வயதையுடைய இலங்கையர் ஒருவரின் ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்தமைக்கான காரணம் தொடர்பில் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் இந்த பரிசோதனையை வித்தெப்ஸ் மாகாண நீதி மருத்துவ ஆய்வுக்குழு முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெலாரஸ் போலீசார் முன்னெடுத்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை போலந்து, லித்துவேனியா மற்றும் லட்வியாவுடனான பெலாரஸ் எல்லையில் எழுபத்தி எட்டு அகதிகளின் சடலங்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ள இலங்கை தகவல் திணைக்களத்திற்கும் வெளிநாட்டு அமைச்சிற்கும் வெற்றி டிவி செய்தி பிரிவு தொடர்பு கொண்டு வினவியது. இதன்போது பதிலளித்த அதிகாரிகள் இதுவரை தங்களுக்கு குறித்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் எதுவும் கிடைக்கப் பெறவில்லை எனவும் தகவல் கிடைத்தால் அறிய தருவதாகவும் கூறியிருக்கின்றனர். எது எப்படியோ சட்டவிரோதமான செயற்பாடுகள் மற்றும் மனித கடத்தல், அத்துடன் வெளிநாட்டு மோகம் என்பன நாளுக்கு நாள் சமூகத்தில் இவ்வாறான சோக சம்பவங்களை பதிவு செய்து வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் பொழுது நாளை முதல் இலவசமாக சொப்பின் பைகள் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் சொப்பின் பைகளின் விலையும் நாளை முதல் விலை பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் சொப்பிங் பைகள் வழங்கப்படாது என ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி சொப்பிங் பைகள் உள்ளிட்ட பொழுத்தின் பைகளுக்கு நாளை முதல் கட்டாய பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது.
தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது மிக செலவுமிக்க நாடாக இலங்கை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தனியொரு நபரின் வாழ்க்கை செலவு வாடகையை தவிர்த்து ஐநூற்றி ஆறு டாலர் அல்லது ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது பயனர் உருவாக்கிய வாழ்க்கை செலவு புள்ளி விபர வலைதளமான நும்வியோவின் தரவுகளை மையப்படுத்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார்க் நாடுகளின் மாலைத்தீவு ஒரு நபருக்கு மாதம் எண்ணூற்றி நாற்பது தசம் நான்கு அமெரிக்க டாலர் செலவுடன் மிகவும் விலை உயர்ந்த நாடாக கருதப்படுகின்றது. நும்பியோ இணையதளத்தின்படி கொழும்பு நகரில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்துக்கு வாடகை நீங்களாக சௌகரியமாக வாழ மாதாந்தம் ரூபா ஐந்து லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு செலவாவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செலவில் குழந்தை பராமரிப்பு, மளிகை பொருட்கள், பொழுதுபோக்கு, உணவக செலவுகள், பாடசாலை கட்டணம், வீட்டு செலவுகள் மற்றும் வாகன செலவுகள் போன்றவை அடங்கும். அதிக வரிகள் மற்றும் விலையேற்றம் காரணமாக மக்கள் சுமையுடன் உள்ள நிலையில் மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சில முக்கிய விடயங்களை குறிப்பிடுகின்றது. தேசிய நுகர்வோர் விலைச்சூட்டியின் அடிப்படையில் சராசரி மாதாந்தம் குடும்ப நுகர்வு செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரூபா ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்றாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்று தசம் ஆறு வீதமாக அதிகரித்து ரூபா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து அறுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒப்பிடுகையில் பதிவான எழுபத்தி நான்கு தசம் ஒன்பது வீத அதிகரிப்பு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடன் ஒப்பிடுகையில் பதிவான பதினாறு தசம் ஐந்து வீத அதிகரிப்புடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளதை காட்டுகின்றது. இத்தகைய சூழ்நிலைகளில் குடும்பங்கள் தங்கள் செலவுகளை சமாளிப்பதற்கு எதிர்மறையான சமாளிப்பு வழிகளை நாட வேண்டியுள்ளது. அடுத்து வருவன உலக செய்திகள். தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் எம் எல் ஏ ரோஹித் பவார் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் பெயரில் போலியான அடையாள அட்டை தயாரிக்கப்பட்டுள்ளது என அதனை காண்பித்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளார். அதனை பயன்படுத்தி போலியான வாக்காளராக பதிவு செய்யும் அவலமும் நடக்கின்றது என குற்றச்சாட்டாக கூறினார். கடந்த சில நாட்களுக்கு முன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பவார் இந்த போலியான அடையாள அட்டைகள் எப்படி தயாரிக்கப்படுகின்றன என்று அதற்கான இணையதளம் பற்றியும் குறிப்பிட்டார். இதனை யூடியூப் சேனல் ஒன்றில் பாஜகவின் சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளரான தனஞ்சய் வஹாஸ்கார் கவனித்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து அடையாளம் தெரியாத நபருக்கு எதிராகவும் இணையதள உரிமையாளர்கள் மற்றும் பயனாளர்களுக்கு எதிராகவும் புகார் அளித்துள்ளார். பீகாரில் எஸ் I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின்படி அறுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டன. எனினும் அது முறைப்படியே நடந்துள்ளது என தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் போதைப் பொருட்கள் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பன்னிரண்டு ஆண்டுகளின் முதன்முறையாக இவ்வாறு போதைப் பொருள் குற்ற செயல்கள் உயர்ந்துள்ளதாக கனேடிய புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த அளவு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பதிவான போதைப் பொருள் குற்றச் செயல்களை விடவும் அறுபத்தி ஒன்று சதவீதம் குறைவாகவே காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கஞ்சா, கொக்கைன் மற்றும் ஹெரோயின் தவிர்த்த பிற ஓபியாய்டு வகை போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய கைப்பற்றல் மற்றும் கடத்தல் வழக்குகள் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சம் பேருக்கு நூற்றி இருபத்தி எட்டு வழக்குகள் என்ற அளவில் பதிவான போதைப் பொருள் குற்ற விகிதம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் பதிவான முன்னூற்றி முப்பது வழக்கிலிருந்து குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்தே உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கஞ்சா சட்டப்பூர்வமாக்கப்பட்டதிலிருந்து போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பாக பதிவுகளில் கணிசமான மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கனடிய புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியா ராஞ்சியில் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி முதல் மூன்று நாட்கள் நடைபெற்ற நான்காவது தெற்காசிய சிரேஷ்ட தடகள சாம்பியன்ஷிப்பில் தங்கள் திறமையை வெளிப்படுத்திய இலங்கை ராணுவ வீரர் வீராங்கனைகள் வியாழக்கிழமை ராணுவ தலைமையகத்தில் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரெட்டிகோவை சந்தித்தனர். இந்த போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். அதில் முப்பது பேர் இலங்கை ராணுவ உறுப்பினர்கள் என்பது சிறப்பு அம்சமாகும். இந்த ராணுவ வீர வீராங்கனைகள் பன்னிரண்டு தங்கம், எட்டு வெள்ளி மற்றும் ஏழு வெண்கல பதக்கங்கள் என மொத்தம் இருபத்தி ஏழு பதக்கங்களை இலங்கைக்கு வென்று தந்துள்ளனர். இந்த சிறப்பான விளையாட்டு வெற்றிக்காக பங்களிப்பு வழங்கிய அனைத்து வீர வீராங்கனைகளுக்கும் ராணுவ தளபதி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் அவர்களின் எதிர்கால விளையாட்டு முன்னேற்றத்திற்காக ரூபாய் ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட சிறப்பு நிதியுதவியை வழங்கியுள்ளார். இதன்போது பதக்கம் வென்ற பதினெட்டு வீர வீராங்கனைகளுக்கு அவர்களின் அடுத்த நிலைக்கான நிலை உயர்வு ராணுவ தளபதியினால் வழங்கப்பட்டது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.